அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம வள்ளலார் வேலைவாய்ப்பு சேவை இயக்கம். டெய்லி ஒரு பிரைவேட் கம்பெனியோட job ஓப்பனிங் நான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன கம்பெனியோட job ஓப்பனிங் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Apollo Pharmacies Limited இந்த கம்பெனியோட job ஓப்பனிங் பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு வேலைக்காக யாருக்கும் எந்த இடத்துலையும் நீங்கள் ஒரு ரூபாய் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா இந்த கம்பெனியோட ஹெச்ஆர் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கொடுக்கறதுனால மட்டும்தான் நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். இந்த கம்பெனி என்ன செக்டாரில் இருக்க பார்த்தீங்கன்னா, ஃபார்மசிக் செக்டாரில் இருக்குது, பயோகெமிஸ்ட்ரி. என்ன மாதிரியான டைப்பில் ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா, பர்மனெண்ட் ஜாப்ல உள்ளதான் இவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஜாப்க்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, டென்த்துலேருந்து யூஜி டிகிரி படித்தவங்க இந்த ஜாப்க்காக அப்ளை பண்ணலாம். என்ன மாதிரியான எஜுகேஷன் படித்தவங்க பார்த்தீங்கன்னா, டென்த்துலேருந்து யூஜி டிகிரி கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களோட ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா, மினிமம் எயிட்டீன்லேருந்து மேக்ஸிமம் தேர்ட்டி ஏஜ்குள்ளே இருக்கவங்க இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்ன டெசிக்னேஷனில் இவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்மசிஸ்ட், ஃபார்மசி அசிஸ்டன்ட் இந்த டெசிக்னேஷனில் ரெண்டு டெசிக்னேஷனில் இவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா, ஐநூறு ஓப்பனிங் இருக்குது இந்த ஜாப்க்காக அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷரும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். Experience candidate maximum ten years இருக்கிற வரைக்கும் இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலான்றதை சொல்லியிருக்காங்க. சேலரி பேக்கேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் ஃபோர்டீன் தௌசண்ட்லேருந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்னவா ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி சிசிடியாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ சேலரி இல்லாமல் அதர் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு, இஎஸ்ஐ, பிஎஃப், போனஸ் இதெல்லாம் உங்கள் சேலரி இல்லாமல் அதர் பெனிஃபிட்ல இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ என்ன மாதிரியான ஸ்கில் செட் எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் ரீடிங் ஸ்கில் இருந்தாலே இவங்களுக்கு போதுன்றாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே இந்த ஜாப்க்காக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த job எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைன்ற லொக்கேஷனில் தான் job இருக்குது. ஸோ இயர் ஆஃப் பாசிங் என்னன்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்குள்ள இயர் ஆஃப் பாஸ் அவுட் ஆனவங்க இந்த ஜாப்க்காக அப்ளை பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணவங்க தெரியணும்னா, இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஹெச்ஆரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், மெயில் ஐடி கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு என்னைக்கு இன்டர்வியூ வரணும், என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வரணும், நீங்கள் அவங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணாங்கன்னா ஸோ அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு திருப்பி வரக்குள்ள நல்ல வேலை வாய்ப்போட வரீங்கன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதே மாதிரியான ப்ரைவேட் செக்டார் கம்பெனியை அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். All the best.